வணக்கம் நண்பர்களே. பூமிக்கு அருகே புதிய பூமி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பூமிக்கு அருகே என்றதும் ஏதோ நிலாவுக்கு பக்கத்தில் என நினைத்து விடாதீர்கள். ஆனால் அதிக தூரம் இல்லை, தொண்ணூத்தி ஏழு ஒளியாண்டுகள் தான். ஒளியாண்டு என்பது வினாடிக்கு ஒளி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து ஒரு ஆண்டில் செல்லும் தூரம். அப்படி ஒளியின் வேகத்தில் போனாலும் இந்த புதிய பூமிக்கு போக தொண்ணூத்தி ஏழு ஆண்டுகளாகும். இவ்வளவு தூரமா என நீங்க நினைக்கலாம். ஆனால் விண்வெளியை பொறுத்தவரை இது மிக குறைவான தூரம்தான். விண்வெளி ஆய்வுகளை பொறுத்தவரை இரண்டு விஷயங்களில் ஆர்வம் காட்டப்பட்டு வருகிறது. ஒன்று, வேற்றுகிரகவாசிகள் வாழும் கிரகத்தை கண்டுபிடிப்பது. இரண்டாவது, எதிர்காலத்தில் மனிதர்கள் குடியேறுவதற்கான புதிய பூமியை கண்டுபிடிப்பது. அந்த வகையில் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட புதிய கிரகணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நாசாவின் கெப்லர் விண்வெளி தொலைநோக்கி மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கிரகத்திற்கு சி ஜே தொண்ணூத்தி எட்டு இருபத்தி ஏழு டி என பெயரிடப்பட்டது. இதனை தற்போது ஹப்பிள் தொலைநோக்கி ஆய்வு செய்து வருகிறது. ஹப்பிள் தொலைநோக்கி அனுப்பிய தகவலின் அடிப்படையில் புதிய பூமியை கற்பனையாக வரையப்பட்ட படங்களைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மீனம் நட்சத்திர மண்டலத்தில் இருக்கும் ஒரு சிறிய நட்சத்திரத்தை இந்த கிரகம் சுற்றி வருகிறது. பூமியிலிருந்து தொண்ணூத்தி ஏழு ஒளியாண்டுகள் தொலைவில் இந்த புதிய பூமி உள்ளது. இந்த கிரகத்தில் நம் பூமியை விட அதிக அளவில் நீர் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மிகப்பெரிய அளவில் கடல்கள் இருக்கலாம் எனவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்த கிரகம் ஒவ்வொரு முறையும் அது சுற்றி வருகிற சூரியனை கடந்து செல்லும் போது எடுக்கப்படும் நிறமாலை தரவுகளை அடிப்படையாக கொண்டு அந்த கிரகத்தில் உள்ள மூலக்கூறுகள் கண்டறியப்பட்டுள்ளன. பூமிக்கு வெளியே நீர் மூலக்கூறுகளை அதிக அளவில் கொண்ட கிரகம் இதுதான். அதேபோல நம் சூரிய மண்டலத்திற்கு மிக அருகே உள்ள மற்றொரு சூரிய குடும்பம் இது என்கிறார்கள் விஞ்ஞானிகள். பூமியை போன்று இரு மடங்கு பெரியது இந்த புதிய பூமி. அங்குள்ள வெப்பநிலை எண்ணூறு டிகிரி பாரன்ஹீட்டாக உள்ளதால் இந்த கிரகத்தில் எந்த உயிரினமும் வாழ்வதற்கு சாத்தியமில்லை என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.